Wow, so guys, இந்த மாதிரி பிளேஸ் வந்து கோயம்புத்தூருக்குள்ள இருக்குன்றது என்னால நம்ப முடியல. ஸோ உங்களால நம்ப முடியாது. ஸோ உடனே நீங்க கிளம்பி போயிருங்க இந்த பிளேஸுக்கு. ஸ்னோ ஃபேண்டசி எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ப்ரூ ஃபீல்ட்ஸ்ல இருக்கு. 3rd floor, 550 தான் டிக்கெட். ஸோ அங்கே போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ நம்ம இருக்கிற டைம் பொறுத்த அளவுக்கு தான், எந்த இதுக்கும் லிமிட்டு கிடையாது. ஸோ ஈவினிங் வரைக்கும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம் காய்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, நாங்கள் வந்தாச்சு 3rd ஃப்ளோருக்கு. டிக்கெட்டு எடுத்துட்டு உள்ளே போயிட்டு இருக்கோம் நாங்கள்.
कितना है? 0 डिग्री है क्या?
-10.
कितना टाइम तक?
என்ன சொன்ன?
अपन का कैपेसिटी पकड़ के है ना, अपन का कैपेसिटी पकड़ के इतना भी टाइम चाहिए रुक सकते हैं।
அங்க போயிட்டு கூப்பிடுறியா?
6 छवा नंबर, सिक्सवा नंबर, सिक्सवा सात है।
ஓகே.
एक जोड़ी जरूरत है।
பார்த்தீங்கன்னா ஷூஸு ப்ளஸ்ஸு கோட்டு, ஜர்க்கின்னு குளிர் தாங்குற மாதிரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் க்ளவுஸ் எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம பொருள் அங்கேயே நம்ம வந்து ரிசப்ஷன்லேயே கொடுத்துட்டு போய்க்கலாம். இல்லை நம்ம எடுத்துகிட்டு போனாலும் போய்க்கலாம், நோ ப்ராப்ளம். ஸோ நாங்கள் வந்து எல்லாமே வந்து ரிசப்ஷனில் கொடுத்தாச்சுங்க. டோக்கன் கொடுத்தாங்க எங்களுக்கு. ஸோ இப்போ உள்ளே போகலாம்.
உள்ள வந்தாச்சு. இங்கேயே ஓரளவுக்கு கூலிங்கா இருக்கு. உள்ள எப்படி இருக்க போகுது தெரியல. நினைச்சாலே வெறும் எக்ஸைட்மெண்ட்டா இருக்குது. ஸோ உள்ள வந்தாச்சு. வாவ், பாருங்க, இவ்வளவு நேரம் நாங்க கோயம்புத்தூர்ல இருந்தோங்கிற விஷயமே இப்ப மறந்து போச்சு எனக்கே உள்ள வந்த உடனே. ஸோ சொர்க்கத்துக்குள்ள கால் எடுத்து வச்ச மாதிரி இருக்கு காய்ஸ். ஸோ இந்த பிளேஸ் கண்டிப்பா யாருமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்குது எனக்கு. ஸோ சூப்பரா இருக்குது. செம்ம என்ஜாய் பண்ண போறேன். என்னால எந்த அளவுக்கு என் பாடி கண்டிஷன் பொறுத்த அளவுக்கு எந்த அளவுக்கு இங்க இருக்க முடியுமோ அவ்வளோ டைம் நான் எக்ஸ்பெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன் காய்ஸ் இந்த பிளேஸ் பார்த்ததுக்கு அப்புறம். ஸோ கேம்ஸும் நிறைய இருக்குது விளையாடுறதுக்கு. இப்போ நான் மேலே போக போறேன். மேலே போய் பார்க்க போறேன் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க காய்ஸ் போலாம். வாவ், ஸோ மேலே பார்த்தா சூப்பரா இருக்குது. ஸோ இதுல நடந்து வர்ற அளவுக்கு வாவ், வேற லெவலுங்க, செம்மையா இருக்குது. சத்தியமா இந்த மாதிரி பிளேஸ் நான் வந்து எங்கேயுமே பார்த்தது இல்லை. ஆக்சுவலா நம்ம கோயம்புத்தூருக்குள்ள ஃபர்ஸ்ட் டைம் இது பார்த்துட்டு இருக்கேன். அதே போல இங்க கேம்ஸ் நிறைய இருக்குது. உள்ள -10 டிகிரி இருக்கிறனால கூலிங்கு ஸோ வேற லெவல்ல. காஷ்மீர்ல தான் இதெல்லாம் வந்து பார்க்க முடியும். ஸோ நம்ம வந்து இங்கே என்ஜாய்மெண்ட் நல்லா கிடைக்கும் போது இங்கே நம்ம ஸோ பாருங்க, கேம்ஸ் அன்லிமிட்டெட். நமக்கு எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம விளையாடலாம் கேம்ஸு. ஸோ நான் வந்து நல்லா விளையாண்டேன் இந்த கேம்ஸ் எல்லாமே.
சூப்பரா இருக்குது. So very fantastic. வாயில அப்படியே ஊதுனா ஸ்னோ புகையெல்லாம் வருது அப்படியே நமக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஸோ இங்கே கோயம்புத்தூர்லயே நம்மளால வந்து இது எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ பண்ண முடியுது. ஸோ காய்ஸ், யாருமே இந்த பிளேஸ் வந்து மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. இந்த மாதிரி ஒரு ஐஸ் இதெல்லாம் பார்த்து இந்த அனுபவம் இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கே இந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டா இருக்குன்னா, அப்போ குழந்தைங்க எந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து விளையாடுவாங்க, எந்த அளவுக்கு அவங்களால வந்து இது ஃபியூச்சர்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும்னு மட்டும் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த பிளேஸ் கண்டிப்பா யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம Coimbatore Bru Fields Snow Fantasy 3rd floor. Okay guys. So அதே போல் வீடியோ எங்கே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க கைஸ். ஏன்னா உங்கள் எல்லாரும் வரைக்கும் இந்த வீடியோ வரணும், நீங்க எல்லாம் பார்க்கணுங்கிறக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். வீடியோ எங்கே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா கைஸ்? ஸோ இந்த மாதிரி பிளேசஸ் கோயம்புத்தூர்ல வேற எங்கேயாச்சும் இருந்தால் வேற விசிட்டிங் பிளேஸ் எல்லாமே நான் கண்டிப்பாக போடுறேன். So I love you guys. Tata, bye bye.